மது போதைக்கு அடிமையான ஒரு இளைஞர் பெற்றெடுத்த தாயையே தாக்குவதற்கு முயன்றிருக்கிறார். இதனால் இளைஞரின் தாய்மாமனே அவரை அடித்து கொலை செய்திருக்கிறார். மதுவால் தொடர்ந்து அரங்கேறும் சீரழிவுகளுக்கு இந்த ஒரு சம்பவமும் உதாரணமாக அமைந்திருக்கிறது.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் இடையப்பொட்டல் தெரு பகுதியில் வசித்து வருபவர் கோவிந்தம்மாள். இவரது மகன் அங்குராஜ். மதுபோதைக்கு அடிமையான அங்குராஜ் தினம்தோறும் மது அருந்திவிட்டு வந்து அப்பகுதியில் வசிப்பவர்களிடம் தகராறு செய்துள்ளார். இந்த நிலையில்தான் அங்குராஜ் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். அங்குராஜை கொலை செய்தது யார்? அன்றைய தினம் மது அருந்திவிட்டு வழியில் வருவோர் போவோரிடம் எல்லாம் தகராறு செய்துள்ளார் அங்குராஜ். இதனை அவமானமாக உணர்ந்த தாய் கோவிந்தம்மாள் ஏன் இப்படி செய்கிறாய் என்று அங்குராஜை கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அங்குராஜ் தாய் கோவிந்தம்மாளை தாக்க முயன்றுள்ளார். அப்பொழுது அங்கே வந்த கோவிந்தம்மாளின் தம்பியும் அங்குராஜின் தாய் மாமனுமான லக்ஷ்மணன் அவரை தடுக்க முயன்றுள்ளார். இதில் இருவருக்கும் இடையே வாக்குவாதமும் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். அப்பொழுதுதான் கிரிக்கெட் மட்டையால் அங்குராஜை பலமாக தாக்கியுள்ளார் லக்ஷ்மணன். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த அங்குராஜ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார்.
இறந்த பையன் வந்து ரொம்ப மோசமான பையன். எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குது. கஞ்சா அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, எல்லா பழக்கமும் இருக்குது. வந்து காலையில் ஒரு 4 மணிக்கு வந்து அவங்க அம்மா லட்சுமணனோட அம்மா எல்லாத்தையும் வந்து சரக்கை போட்டு ஃபுல் 4 மணிக்கு வந்து எல்லா பேர்த்தையும் அடிச்சு போட்டான். லட்சுமணனை வந்து ஏன்டா இப்படி செய்கிற அப்படின்னு கேட்டதுக்கு லட்சுமணனையும் அடிச்சு போட்டான். அடிச்சுட்டு கட்டையை தூக்கிட்டு வந்து லட்சுமணனை ஓங்கினான். எதிர்பார்க்காம லட்சுமணன் வந்து கீழே கிடந்த பேட்டை எடுத்து லைட்டாக இப்படி வீசினா தான் அடி வந்து எதிர்பார்க்காம கூட இதில் விழுந்துருச்சு.
தற்காப்புக்காக அடிச்சது தான் தலையில் விழுந்து ஆள் கீழே விழுந்தவன் அப்படியே இதாயிட்டான். இது வந்து அவர் எதிர்பாராத விதமாக நடந்தது தான். அவர் வந்து சரி அவர் இருக்கிறதுலே அவர் தான் அந்த குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறாரு லட்சுமணன். இவன் செஞ்ச வேலைக்கு இப்போ அவர் வந்து பாவம் இப்போ அவரே போய் சரணடைஞ்சிட்டாரு. இந்த மாதிரி சம்பவம் ஆகும்.
தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் நிலைய போலீசார் அங்குராஜின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அங்குராஜை கொலை செய்த லக்ஷ்மணனும் ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார்.
எதுக்குடா அப்படி அடிச்சு அம்மாவை அடித்ததோட விட்டுறாம கொல்லாமல் விட்டுட்டேனே, கொன்றுக்கணும், கத்தி வச்சு குத்திருக்கணும், குத்தாமல் விட்டது வம்பு அப்படின்னா.
ம் ம் ம்
எதுக்குடா அப்படி சொல்லி அந்த மாதிரி ஓடி அந்த வெளியே இங்கே உட்காந்துட்டேன்.
ம் ம்
அப்புறம் அவனும் பின்னாலே வந்தான். ரெண்டு பேரும் மல்லு கட்ட முடியாமட்டு அங்கே கட்டை அடைஞ்சு கட்டை எடுத்து வச்சுட்டேன்.
ம்.
மது போதைக்கு அடிமையான இளைஞர் தனது தாயை தாக்க முயன்றதும் தாய்மாமனே அவரை அடித்து கொலை செய்ததும் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயராணி, ஸ்ரீவில்லிபுத்தூர்.